டிரைவர் தண்ணி பாட்டில்
ஏ ஓட ஓட சொல்லுங்க, ஓட சொல்லுங்கண்ணே.
நீங்க போங்கண்ணே, நீங்க போங்க.
அண்ணே ஓட சொல்லுங்க. விட்டாங்கண்ணே, விட்டாங்கண்ணே. போட்டேண்ணே போட்டேன்
போட்டு போட்டு போட்டு
போட்டேண்ணே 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 போட்டேன் போட்டேன்
ஆ குமராபுரம், ஆ குமராபுரம், ஆ குமராபுரம் தேவேந்திரகுலா உறவின்முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள். முதலாவதாக நேதாஜி நினைவாக சரவணன் அண்ணா நகர் தேனி மாவட்டம். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சோலை சாசாதுணை இருக்கன்குடி மாரியம்மன் துணை சண்முகம் என்ற கடுமையான போராட்டத்திற்கு பிறகு
போட்டேண்ணே போட்டேண்ணே போட்டேன் போட்டேன். ஆ அப்படியே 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 அணைங்க. அப்படியே
வடக்கு என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி, ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி, எம்சி முருகேச பாண்டியன் ஐரோட்பட்டி, எம்சி முருகேச பாண்டியன் ஐரோட்பட்டி.
அப்படியே போட்டேன். அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி கொம்பு ஓட்டுறது.
கிட்ட வர வர கொஞ்சம் மூவ் பண்ணிக்கோங்க, சரியா? ஆ போங்க போங்க, அப்படியே போங்க.
ஸ்ரீ கருப்பசாமி துணை மாலதி துப்பாசெட்டி ராமச்சந்திராபுரம்.
போட்டேன் போட்டோம் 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 போட்டோம்
நான்காவது வந்து கொண்டிருப்பது சோலை சாசாதனை போட்டே சோலை சாசாதனை, சோலை சாசாதனை இருக்கக்கூடிய மாரியம்மன் துணை சண்முகம் என்ற கருவேப்பிலை அழகாபுரி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது, ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது ராம் மாளியப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம் பெருமாள் நாயக்கர் நினைவாக பாலாஞ்சலிகா முத்தையாபுரம். ஆறாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கர் நினைவாக மணிகலா பைப்பார் பாண்டியநாயக்கர் நினைவாக ரஞ்சித் பாண்டியன் ஸ்ரீ முத்தியாபுரம் அரிநாச்சியம்மன் முனியசாமி அரசரடிய.
போட்டோம் போட்டோம் போட்டோம்
ஏழாவது எட்டாவது இடத்தை பிடிப்பதற்கு அரிநாச்சியம்மன் துணை முனியசாமி அரசரடி கதிரவேல் பாண்டிய அரசரடியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது நேதாஜி நினைவாக சரவணன் அண்ணா நகர், சரவணன் அண்ணா நகர் ஓட்டி வருகின்ற ஜாரதி அண்ணா நகர் ரவி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் வசதி தேவி வடக்கு காரேஸ்வரி எம் சி முருகேச பாண்டியன் ஐரோட் பற்றி ஓட்டி வருகின்ற ஜாரதி மாட்டின் உரிமையாளர் கனகராஜ் என்ற கணக்கன்.
போட்டேன் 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 கொஞ்சம்.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கருப்பசாமி துணை, கருப்பசாமி துணை மாலதி சுப்பாசெட்டி ராமச்சந்திராபுரம் ஓட்டி வருகின்ற ஜாரதி அரசரடி கனகராஜ். நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பால அஞ்சலிகா முத்தையாபுரம்.
வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கிறார். நேதாஜி நினைவாக சரவணன், நேதாஜி நினைவாக சரவணன், அண்ணா நகர், தேனி மாவட்டம், தேனி மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதிய அரசரடி அண்ணா நகர் ரவி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி, ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி, MC Murugesa Pandian Ironpatti ஓட்டி வருகின்ற சாரதி வடக்கா
போட்டேன். கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
வடக்கு காரசேரி கணக்கன் கனகராஜ்.
போட்டேனே போட்டேனே.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ கருப்பசாமி திரு பாலாஜி செல்லார்பட்டி ராமச்சந்திராபுரம்.
இதில் எடுத்துக்கோங்க. இந்த செட்டு போட்டோம், அடுத்து எடுத்துக்கோங்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது மாரியப்பாறை கருப்பசாமி போம்புருகா முத்தையாபுரம்.
சரியா? இதில் எடுத்துக்கோங்க, இதில் எடுத்துக்கோங்க.
சாரதி கட்டாரகுல தர்மா. வளைவு போட்டு வளைவு ஊரு எச்சரிக்கை. எச்சரிக்கை போறது கம்பெனி இருக்கு, எச்சரிக்கை வாங்க. நினைவாக சரவணன் அண்ணாநகர் தேனி மாவட்டம் போட்டி வருகின்ற சாரதி அண்ணாநகர்.
சரவண சேதாசி நினைவாக சரவண மாவட்டம். ஆட்சி கம்பு வேகத்தோட ஐந்து இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கை ஓட்டிக்கிற இழுத்து வச்சு ஓட்டிக்கிட்டா. உறவுமுறைக்கு பாட்டியப்பட்டா ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் பூஞ்செண்டு மாட்டடி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள்.
போட்டேன் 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 போட்டேன்.
பைக் வா, பைக் வா, பைக் வாங்க. அடே வீடியோ நீங்க முன்னாடி இடம் கொடுங்க, முன்னாடி வாங்க. போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு ரவியா கனக ராஜா. நம்பருக்கு கொஞ்சம் எச்சரிக்கையா வாங்க. ஓட்டாளிகள் கவனத்திற்கு. அந்த ரெண்டாவது மாட்டுக்கு பின்னால வர்ற பைக்கு முன்னாடி வந்துருக்கேன். ரெண்டாவது மாட்டுக்கு பின்னால வர்ற பைக்கு முன்னாடி வந்திருக்கா.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் சிவலப்பேரி சுடலமாடசாமி துணை பூல்பாண்டி சீவலப்பேரி. நான்காவதாக ஓமுருகா முத்தையாபுரம் பெருமாளைக்கு நினைவாக பாலாஞ்சலிகா முத்தையாபுரம் விஷ்ணு காயலூரணி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பாலதி பாலதி துப்பாஸ்பட்டி ராமச்சந்திராபுரம். ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். ஏ நதியா கொமரா வரமா? முதலாவது வந்து கொண்டிருப்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்சது மாட்டடி பந்தயத்திலே முதல்ல இரண்டல்ல 14 வண்டிகள், 14 வண்டிகள்.
போட்டேன் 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 போட்டேன்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது, முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. நேதாஜி நினைவாக, நேதாஜி நினைவாக சரவணன் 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 அண்ணா நகர், சரவணன் அண்ணா நகர்.
போட்டேன் போட்டேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி அண்ணா நகர் ரவி. இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி MC Murugesapandi ஐரோன்பட்டி. எதுக்கு பைக்கு நிக்குது, எதுக்கு பைக்கு நிக்குது? ஓட்டாளிகள் கவனத்துக்கு எதுக்கு பைக்கு நிக்குது? மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டா கோயசரி திருவாசாமி துணை பூல்பாண்டி சீவல பேரி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ வாணிப்பாறை கருப்பசாமி ஓமுருகா முத்தையாபுரம் பெருமாளைக்கு நினைவாக பால அஞ்சலிகா முத்தையாபுரம் விஷ்ணு காயலூரணி. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது மதுஸ்ரீ மதுஸ்ரீ குமராபுரமா ஏ நதியா குமராபுரமா? அரசரணி செல்வமா புதிய முத்துவன் செல்வமா அரசரணி செல்வமா? ராயல ராயலா செல்வமா?
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது பைக் வாங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டம் நேதாஜி நினைவாக சரவணன் சரவணன் அண்ணாநகர். நேதாஜி நினைவாக சரவணன் அண்ணாநகர். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் ஆட்சி உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறார். நேதாஜி நினைவாக சரவணன் சரவணன் அண்ணாநகர், சரவணன் அண்ணாநகர். ஓட்டி வருகின்ற சாரதி ரவி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் வசந்தி தேவி வடக்கு காரசேரி MC Murugesapandian Ironpatti, MC Murugesapandian Ironpatti. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கனகராஜ் என்ற கனகா. மூன்றாவது வந்து மாடு ரெண்டு கைத்தறி வண்டியில் அடிக்கிறான். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் கீழப்பாட்டம், மாசானம் கீழப்பாட்டம் சீவலப்பேரி சீவலப்பேரி சுடமாரசாமி துணை பூல்பாண்டி சீவலப்பேரி.
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி பூல்பாண்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது கோடியப்பாறை கருப்பசாமி ஓமுருகா முத்தையாபுரம் பெருமாளைக்கு நினைவாக பால அஞ்சலிகா முத்தையாபுரம், பால அஞ்சலிகா முத்தையாபுரம் விஷ்ணு காயனூரை ஓட்டி வருகின்ற ஜாரதி கட்டார கொள்ள தர்மா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஏ நதியா குமராபுரமா மதுஸ்ரீ குமராபுரமா ராயலோ செல்வமா?
போட்டேன் போட்டேன்.
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனக்கே என்று தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடா. தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா.
போட்டேன் போட்டேன் போட்டேன்.
நேதாஜி நினைவாக சரவணன் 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 அண்ணா நகர் தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். ஓட்டி வருகின்ற சாரதி அண்ணா நகர் ரவி, அண்ணா நகர் ரவி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி MC Murugesa Pandian Ironpatti. இருக்கு கொஞ்சம் மைக்கடி கொஞ்சம் போடுறேன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரன் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி MC Murugesa Pandian Ironpatti. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கணக்கன் என்ற கனகராஜ். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது மாசானம் சீலப்பாட்டம், மாசானம் சீலப்பாட்டம் சீவலப்பேரி சுடலமாடசாமி துணை பூல்பாண்டி சீவலப்பேரி, பூல்பாண்டி சீவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி சீவலப்பேரி பூல்பாண்டி. நான்காவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ மாளியப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம் பெருமாள் ஐயர் நினைவாக பால அஞ்சலிகா முத்தையாபுரம் விஷ்ணு சாயி ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாரங்குள தருமா. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு ஏ நதியா, ஏ நதியா குமராபுரமா, மதுஸ்ரீ குமராபுரமா, வேட்டூர் ராயலா, அரசரடி செல்வமா? ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக தற்சமய எல்கை நோக்கி குமராபுரமா, குமராபுரம் தேவேந்திரகுல உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்களால் இணைந்து நடத்தப்படும் மாபெரும் பூஞ்சிட்டு மாட்டு பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 14 வண்டிகளில் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா. சரவணன் நேதாஜி நினைவாக, சரவணன் நேதாஜி நினைவாக சரவணன் சரவணன் அண்ணா நகர், சரவணன் அண்ணா நகர். கோட்டு தான் முடிக்கணும், எல்லாம் கோட்டை முடிக்கணும். பொண்ணு வைக்கண்டி போட்டு போட்டு. ஆமா, கொடி எல்லையில போடணும். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஓட்டக்காரர் என்ற வசந்தி தேவி வடக்கு காரசேரி MC Murugesa Pandian Ironpatti, MC Murugesa Pandian Ironpatti. ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் கனகராஜ் கனகா. முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? வேற யாரும் எல்லாம் கொண்டு போனா ஓடாத, பரிசுல போயிடாது, ஓடாத, பரிசுல போயிடாத, பாத்துக்கோ. வேற யாரும் ஓடாத, சைக்கிள் நில்லு.
கொஞ்சம் முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிட்டுருங்க.
முதலாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா? அண்ணா நகரம் வடக்கு காரச்சேரி, வடக்கு காரச்சேரி முதல் பரிசை தட்டி சென்றது நேதாஜி நினைவாக. தள்ளிவான கணக்கில் கவின மாடு தள்ளி வருங்க, தள்ளி கொண்டு வந்துருங்க.
தள்ளி போயிருங்க.
முதல் பரிசு தட்டி சென்றது நேதாஜி நினைவாக சரவணன் அண்ணா நகர். இரண்டாவது பரிசு தட்டி சென்றது ஓட்டக்காரன் என்ற வசந்தி வடக்கு காரச்சேரி லட்சுமி முருகேச பாண்டியன் ஐரோன் தட்டி மூன்றாவது வரிசையை தட்டி சென்றது. மாசானம் கீழப்பாட்டம் சீவலப்பேரி சர்வமாசாமி துணை சீவலப்பேரி பூப்பாண்டி சீவலப்பேரி. நான்காவது வரிசை தட்டி சென்றது மாரியப்பாறை கருப்பசாமி துணை ஓமுருகா முத்தையாபுரம் பெருமாள் நாயக்கர் நினைவாக பால அஞ்சலிகா முத்தையாபுரம் விஷ்ணு காயலூரணி. வெற்றி பெற்ற காளைகளுக்கு விழா கமிட்டி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம். மாட்டை அழைச்சிட்டு தண்ணி எங்கேயோ பிடிச்சிட்டு சொன்னாங்க ட்ரம்ல. அந்த ட்ரம்ல இருக்கிற மாடு.